واحد منا براءة من النار وأمان العذاب وخلاص من الحساب وجواز على الصراط ونصيب من الجنة ونجاة من النار والعفو عند الحساب. اللهم ارزقنا حج بيتك الحرام وزيارة وسلم. اللهم افتح لنا أبواب رحمتك، أبواب بركتك، أبواب سلامتك، أبواب صحتك، العالمين، أبواب تبيتك يا أرحم الراحمين. أستغفر الله ونتوب إليك ونستغفرك ونتوب إليك يا رب العالمين. لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين. نستغفر الله ونتوب إليك يا أرحم الراحمين. யா அல்லாஹ், இரக்கமுள்ள நாயனே, எங்கள் பாவங்களை நீ மன்னித்து பொறுத்தருள்வாயாக. இரக்கமுள்ளவனே, நீ கிருபையாளன் யா அல்லாஹ். உன்னை போற்றி புகழ்கிறோம் யா அல்லாஹ். உன்னையே நீ புகழ்கிறாய் யா அல்லாஹ். எங்களால் உன்னை எந்த அளவுக்கு புகழ முடியுமோ அந்த அளவுக்கு தான் யா அல்லாஹ் புகழ முடியும். எங்கள் புகழ்ச்சியை விட நீ புகழுக்குரியவன் யா அல்லாஹ். உன்னுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்லி நிலையிலே யா அல்லாஹ் எங்கள் கரங்களை ஏந்தி விட்டோம் யா அல்லாஹ். எங்கள் கரங்களை வெறுங்கரங்களாக நீ ஆக்கி விடாத யா அல்லாஹ். எங்களை படைத்தவனே, நாங்கள் பலகீனமானவர்கள் யா அல்லாஹ். நாங்கள் பாவம் செய்யக்கூடியவர்கள் யா அல்லாஹ். பிறந்ததிலிருந்து விவரம் தெரிந்ததிலிருந்து நாங்கள் பாவத்தை செய்து கொண்டே இருக்கிறோம் யா அல்லாஹ். பார்வையால செய்கிறோம் யா அல்லாஹ், கேள்வியால செய்கிறோம் யா அல்லாஹ், உறுப்புகளால் செய்கிறோம் யா அல்லாஹ், சொல்லாலும் செயலாலும் செய்திருக்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் பாவங்களை நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். அறிந்து செய்த பாவங்களை மன்னித்திரு யா அல்லாஹ். அறியாமல் செய்த பாவங்களை மன்னித்திரு யா அல்லாஹ். இரவில் செய்த தவறுகளை மறைத்திடு யா அல்லாஹ். அந்த பாவங்களை மன்னித்திடு யா அல்லாஹ். பகற்காலங்களில் செய்த பாவங்களை நீ மன்னித்திடு யா அல்லாஹ். நீ எங்கள் பாவங்களை மன்னிக்காவிட்டால் நாங்கள் நஷ்டவாளிகள் ஆகிவிடுவோம் யா அல்லாஹ். ஆதலால் எங்கள் பாவங்களை மன்னித்திடு யா அல்லாஹ். ஆதம் நபியின் தௌபாவை ஏற்றுக்கொண்ட ரப்பே, எங்கள் தௌபாவை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். யூனுஸ் நபியின் தஸ்பீகை நீ ஏற்றுக்கொண்ட ரப்பே, நாங்கள் செய்யக்கூடிய தஸ்பீகளை நீ ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். எங்களை பெற்றெடுத்த எங்களுடைய தாயுடைய பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். அவங்களுடைய பிழைகளை பொறுத்துடு யா அல்லாஹ். கடுமையான கஷ்டப்பட்டு எங்களை பெத்தெடுத்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவர்கள் மீது நீ இரக்கம் காட்டு யா அல்லாஹ். இரவு பகல் பாராது எங்கள்